Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ப.நீலகண்டன் இயக்கி மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் ப.நீலகண்டன் இயக்கிய படங்கள் நன்றாகவே ஓடியிருக்கின்றன. எம்ஜிஆர் நடித்து இவர் இயக்கிய பல படங்கள் வெற்றி நடை போட்டிருக்கின்றன. ஆனால் இவர் இயக்கி சில படங்கள் சரியாக ஓடவில்லை. இவர் இயக்கி சரியாக ஓடாத படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அம்பிகாபதி சிவாஜி பானுமதி நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் தேடி வந்த செல்வம் எஸ்எஸ்ஆர் ராஜசுலோச்சனா நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் நல்லவன் வாழ்வான் எம்ஜிஆர் மார்க்கெட்டுக்கு இந்த படம் கொஞ்சம் சரியாக ஓடாத படம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எதையும் தாங்கும் இதயம் எஸ்எஸ்ஆர் விஜயகுமாரி நடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் பூமாலை எஸ்எஸ்ஆர் விஜயகுமாரி நடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆனந்தி எஸ்எஸ்ஆர் விஜயகுமார் நடித்தது. இந்த ஆறு படங்களும் ப.நீலகண்டன் இயக்கி சரியாக ஓடாத படங்கள் என்று சொல்லலாம். ரொம்பவும் மோசம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் ஐம்பது நாட்கள் ஓடாத படங்களின் பட்டியலில் இந்த படங்களெல்லாம் சேருகின்றன. பெரும்பாலும் ப.நீலகண்டன் இயக்கி வெற்றி படங்களைத்தான் கொடுத்துள்ளார். இருந்தாலும் சரியாக ஓடாத படங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.